அன்பிற்குரிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த காணொளியில் திருப்பாடல் 70 எடுத்து வாசிப்போம். திருப்பாடல் 70 ஒரு புலம்பற் பாடலாக நமக்கு தரப்பட்டிருக்கிறது. துயரமான நிலையிலே ஒரு இறை அடியார் ஆண்டவரை பார்த்து வேண்டிய ஒரு பாடல். இந்த திருப்பாடல் 70 40வது திருப்பாடல் வசனங்கள் 13 முதல் 17 வரை இருக்கிற அந்த திருப்பாடலுடைய மறு வடிவமாக இருக்கிறது. அந்த திருப்பாடல் 40 இருக்கிற இரண்டாவது பகுதி 70வது திருப்பாடலிலே இருப்பதாக நாம் பார்க்கிறோம். இந்த திருப்பாடல் 40வது திருப்பாடல் ஆண்டவர் என்று கடவுள் அழைக்கப்படுகிறார். எபிரேய மொழியிலே யாவே, யாவே என்றால் ஆண்டவர் என்பது பொருள். ஆனால் 70வது திருப்பாடலிலே கடவுள் என்ற சொல் எலோஹிம் என்று பயன்படுத்தப்படுகிறது. இந்த வேறுபாடுகள் இருக்கின்றன. மரபுகளிலே ஒரு வேறுபாடு என்னவென்றால், கடவுளை அவர்கள் வெவ்வேறு பெயரிலே அழைத்திருக்கிறார்கள். கடவுளை ஆண்டவர் என்றும் இறைவனை கடவுள் என்றும் அழைத்திருக்கிறார்கள். இந்த திருப்பாடலிலே நாம் நம்முடைய ஆண்டவரை நோக்கி நாம் செபிக்கிற பொழுது, ஆண்டவரே விரைவிலே வாரும் என்று வேண்டுகின்றோம். நம்முடைய வாழ்க்கையிலே கடவுள் நம்மை விரைவிலே சந்திக்க வேண்டும் என்ற ஒரு ஏக்கம் நமக்கு உள்ளதல்லவா? அந்த ஒரு ஏக்கத்தின் எதிரொலி இந்த பாடலில் நமக்கு சிறப்பாக சொல்லப்படுகிறது. முதல் வசனம், கடவுளே என்னை விடுவித்தருளும், ஆண்டவரே எனக்கு உதவி செய்ய விரைந்து வாரும். கடவுளே என்னை விடுவித்தருளும். நிறைய பாடல்களிலே இந்த வார்த்தை வருகிறது. விடுவித்தருளும், எதிரியிடமிருந்து விடுவித்தருளும், பகைவர்களிடமிருந்து விடுவித்தருளும். இந்த விடுவித்தருளும் என்ற ஒரு வார்த்தை திருப்பாடலிலே நாம் அடிக்கடி பார்க்கின்றோம். பலவிதமான தொல்லைகளிலிருந்து நம்மை விடுவிக்க இந்த திருப்பாடல் ஒரு சிறந்த ஜெப புத்தகமாக நமக்கு இருக்கிறது. என் உயிரை பறிக்க தேடுவோர் அனைவரும் வெட்கமும் குழப்பமும் அடைவாராக. இந்த ஆசிரியருடைய பிரச்சனை என்னவென்றால், எதிரிகள் அவரை அழிக்க திட்டமிட்டு கொண்டிருக்கின்றார்கள். எதிரிகளின் நோக்கம் என்னவென்றால், இவரை வாழவிடக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான சூழலிலே ஆண்டவரே என் உயிரை பறிக்க தேடுவோர் அனைவரும் வெட்கமும் குழப்பமும் அடைய நீர் விரைந்து வாரும், என்னை காப்பாற்றும். எனக்கு தீங்கு வருவதை விரும்புவோர் வெட்கத்தால் தலைகுனிந்து பின்னிட்டு திரும்புவாராக.
என்னை பார்த்து ஆ ஆ என்று ஏளனம் செய்வோர் பெருங்கலக்கமுற்று பின்னிடுவாராக. நிறைய பேர் நல்லவர்களை பார்த்து, நேர்மைகளை பார்த்து சிரிப்பார்கள், ஏளனம் செய்வார்கள். ஆஹா என்று அவர்களை பார்த்து ஏளனம் செய்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஏளன சொற்களை கேட்கும் பொழுது நேர்மையாளர்களுக்கு அதிகமாக வேதனை இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு வேதனை நேரத்தில் அந்த மனிதர் ஆண்டவரை பார்த்து புலம்பல் பாடலாக பாடுவார். அந்த புலம்பல் பாடலுடைய எதிரொலிதான் இந்த திருப்பாடல் 70. இறை உதவி வேண்டும், அவசரமாக வேண்டும், என்னை காப்பாற்ற இறைவா விரைந்து வாரும், நீர் வரவில்லை என்றால் நான் ஏளனத்திற்கு உள்ளாவேன், நான் ஒரு நகைப்புக்கு உள்ளாவேன், எனக்கு வெட்கம் உண்டாகும் படியாக நடந்து கொள்வார்கள் எதிரிகள், என்னை காப்பாற்ற வாரும் என்று செபிக்கிறார். உம்மை நாடி தேடும் அனைவரும் உம்மில் மகிழ்ந்து களி கூறுவாராக. ஆண்டவரை நாம் நாடி செல்லுகிற பொழுது நமக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். ஆண்டவர் தூரமாக இருக்கிற பொழுது நாம் வேதனையோடு துன்பத்தோடு இருப்போம். யாரெல்லாம் ஆண்டவரை தேடி செல்கிறார்களோ அவர்களுக்கு அவர் மகிழ்ச்சியை கொடுக்கின்றார். நீர் அருளும் மீட்பில் நாட்டம் கொள்வோர் கடவுள் மாட்சி மிக்கவர் என்று எப்போதும் சொல்வர். கடவுள் மாட்சி மிக்கவர் அப்படி என்றால் கடவுள் பெரியவர், கடவுள் புகழ்ச்சிக்கு உரியவர், வல்லமை உடையவர் என்று சொல்வார்கள். பாடலுடைய இறுதி வசனம், நான் சிறுமையுற்றவன், ஏழை. இந்த ஆசிரியர் தன்னுடைய ஜெபத்தில ஒரு சாதாரண மனிதராக தன்னை பாவித்து செபிக்கிறார். ஆண்டவரே, நான் ஏழை, நான் எளியவன், நான் சிறுமையுற்றவன், நீர்தான் எனக்கு அடைக்கலம் கொடுக்க வேண்டும். நீர் அடைக்கலம் தராவிட்டால் நான் வாழ முடியாது. எவ்வளவு ஒரு தாழ்ச்சியோடு செபிக்கிறார் என்று பாருங்கள். நம்முடைய ஜெபங்களிலே கூட இந்த எளிமையான மனநிலை இருக்க வேண்டும். நாம் ஆண்டவர் முன்னிலையில் இருக்கிறோம், நாம் ஒன்றுமில்லை, அவர் வல்லவர், அவர் மாட்சிக்கு உரியவர், அவர் பெரியவர் என்ற மனநிலை நமக்கு இருக்க வேண்டும். இந்த பாடலினுடைய ஆசிரியர் தன்னை ஒரு ஏழையாக பாவித்து செபிக்கின்றார். என்னிடம் விரைந்து வாரும், ஆண்டவரை கூப்பிடுகிறார். விரைந்து வாரும் ஆண்டவரே, நான் வேதனையோடு நெருக்கடியோடு இருக்கிறேன், எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை, ஆண்டவரே என்னிடம் விரைந்து வாரும், நீரே எனக்கு துணை, என்னை விடுவிப்பவர், என் கடவுளே காலம் தாழ்த்தாதேயும். இந்த பாடலுடைய இறுதி வரி, ஆண்டவரே விரைவாக வாரும், காலம் தாழ்த்தாதேயும். இந்த சொற்கள் திருவெளிப்பாட்டு நூலை நாம் எடுத்து வாசிக்கிற பொழுது அங்கும் இந்த வார்த்தையை நாம் பார்க்கலாம். ஆகவே இந்த திருப்பாடல் 70 வசனம் 5வது வசனம், அந்த திருப்பாடல் திருவெளிப்பாடு 22ஆம் அதிகாரம் 20வது இறைவார்த்தையை முன்னறிவிக்கின்றதாக இருக்கிறது. ஒரு முன்னறிவித்தல் வசனமாக நாம் இந்த திருப்பாடலை நாம் பார்க்கின்றோம். அந்த திருவெளிப்பாடு 22ஆம் அதிகாரம் 20வது வசனத்திலே நாம் என்ன வாசிக்கிறோம் என்றால், ஆம், விரைவாகவே வருகிறேன், ஆண்டவராக இயேசுவே வாரும் என்று வாசிக்கின்றோம். அந்த ஆசிரியர் இவ்வாறு தான் அந்த நூலை முடிக்கிறார். விரைவாகவே வருகிறேன், ஆண்டவராக இயேசுவே வாரும், மாரநாத்தா என்ற அந்த அரமாய்க்கு மொழி, ஆண்டவரே வாரும். ஆதி கிறிஸ்துவ மக்கள் ஆண்டவர் விரைவாக வருவதற்காக செபித்திருக்கிறார்கள். அவர்களுடைய காலத்திலே வேத கலாபனை இருந்தது. நிறைய மக்கள் சிதறுண்டு வாழ்ந்தார்கள். தற்காலிக குடிமக்களாக ஆங்காங்கு அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். அவர்களுக்கு வாழ்க்கையிலே பாதுகாப்பு இல்லை. பல இடங்களை அவர்கள் தேடிச் சென்றார்கள். வாழ்விடங்களுக்காக அவர்கள் ஏங்கி தவித்துக் கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட நேரத்திலே ஆண்டவரே விரைவாக வாரும், துணை செய்ய வாரும், இயேசுவே வாரும், எங்களை விடுவித்தருளும் என்று சொல்லி ஜெபித்திருக்கிறார்கள். அந்த ஆதி கிறிஸ்தவ மக்களுடைய அந்த புலம்பலை, அந்த வேண்டுதலை இந்த திருப்பாடல் முன்னறிவிப்பதாக இருக்கிறது. இந்த திருப்பாடல் 70 ஒரு புலம்பல் பாடலாக நாம் பார்க்கின்றோம். ஆசிரியர் ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே விரைந்து வாரும். இந்த பாடலுடைய முதல் வசனம் மற்றும் கடைசி வசனம் ஒன்றாக அமைகிறது. எப்படி என்றால், இந்த முதல் வசனத்திலே ஆண்டவரே எனக்கு துணை செய்ய விரைந்து வாரும். அதே போல அந்த கடைசி வசனம் ஐந்தாவது வசனத்திலே கடவுளே என்னிடம் விரைந்து வாரும். பார்த்தீங்களா? அந்த முதல் வசனமும் அந்த கடைசி வசனமும் ஆண்டவரே கடவுளே என்னிடம் விரைந்து வாரும், என் கடவுளே காலம் தாழ்த்தாதேயும். அந்த ஒரு ஏக்கம், ஆண்டவர் விரைவிலே வர வேண்டும், காலம் தாழ்த்தாமல் வந்தால் எனக்கு விடுதலை கிடைக்கும். இந்த ஒரு ஒற்றுமையை நாம் முதல் வசனத்திலும் ஐந்தாவது வசனத்திலும் நாம் பார்க்கின்றோம். எனவே இந்த பாடல் ஒரு மனிதனுடைய வேதனையை வெளிப்படுத்துகிற ஒரு பாடல். எதிரியிடமிருந்து தன்னை காப்பாற்றும்படியாக ஆண்டவரை நோக்கி விரைவாக வாரும் என்று செபிக்கிற பாடல். இந்த பாடலினுடைய கருத்துக்களை நாம் கேட்டிருக்கிறோம். இப்பொழுது நாம் செபிப்போம். அன்பு தந்தையே, இயேசுவே, தூய ஆவியே, உம்மை போற்றுகிறோம். ஆண்டவரே, நீர் விரைவாக வாரும். எங்கள் வாழ்க்கையிலே நீர் வந்தால்தான் மகிழ்ச்சி உண்டு. ஆண்டவரே, நீர் மாட்சி மிக்கவர். ஆண்டவரே, நீர் என்றும் போற்றுதலுக்கு உரியவர்.
ஆண்டவரே, எங்களுக்கு எதிராக வருகின்ற தீய சக்திகளிடமிருந்தும் எதிரிகளிடமிருந்தும் எங்களை பாதுகாத்திருளும். ஆண்டவரே, விரைவாக வாரும். ஆண்டவரே, உமது வருகைக்காக நாங்கள் ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறோம். நீரே எங்களுடைய வாழ்க்கையிலே துணையாக இருப்பீராக. நாங்கள் எளியவர்கள், ஏழைகள். ஆண்டவரே, நீர் எங்களிடம் விரைந்து வாரும். எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் இருந்து எங்களை பாதுகாத்தருளும். எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற பாதிப்புகள், நெருக்கடிகள் அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்களை காப்பாற்ற வாரும். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவர் மீட்பருமான இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம். ஆமென்.